பிரிண்ட்ல டை அண்ட் டை பாந்தினி ஸ்டைலுக்கு அது
ம் சூப்பராக இருக்கு.
புதுசாக தச்சுக்கிறோம்னா நல்லா இருக்கும் மெட்டீரியல்.
நூற்றி அறுபத்தஞ்சு தான்.
நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வரும்.
ம்
இது நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் காட்டன் மாடல்.
ம்
டாப்பு கவுனு மேக்ஸிக்கு தச்சு போடலாம்.
ம்
அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனா கொரியர் போட்டு விட்ருவோங்க.
ஓகே.
ஒரு பீஸ் முதல் கொண்டு கொரியர் போடுவோம்.
ம் ம்
நல்லாயிருக்கும். இது ஒரு மாடலுக்கா.
ம்
இது நல்லா மாடல். இது ஒரு ஸ்டைப் மாடலுக்கா.
ம்
இப்படியும் போடலாம், நல்லா இருக்கும் மெட்டீரியல் தச்சு போடும்போது.
சூப்பராக இருக்கு. ம் ம்
கவுன் மாதிரி தைக்கிறாங்க, அதுக்குன்னு வர்றது. இது மல்டி கலர் டை அண்டு. இது நல்லா மூணு மீட்டர் இருக்குங்கக்கா.
ம்
எல்லாருக்கும் வணக்கம். இது மதுரை முருகாஸ் ஃபேப்ரிக்லேருந்து இப்போ சம்மருக்கு nighty fabric இருக்கும். இந்த மாதம் Nighty ஃபேப்ரிக்கா இந்த மாதம் நல்லா ரெகுலராக போகும்.
nighty fabric. ஆ ஓகே. ம் ம்
பியூர் பாத்தி காட்டன் தான்க்கா. இதெல்லாம் முப்பத்தாறு இன்ச்சில் ரெண்டு தொண்ணூறு இருக்குங்க்கா. பியூர் பாத்திக்கு நீங்கள் நைட்டி டாப்ஸு ஏதோ ஒன்று தைச்சிக்கலாம். இப்போ நைட்டிங்க தான் விரல் வச்சு தைக்கிறாங்க. இப்போ கவுன் மாதிரி தைக்கிறாங்க, அதுக்குன்னு வர்றது.
ம்
குவாலிட்டி நல்லா திக்காக இருக்கும், மெட்டீரியல் நல்லா இருக்கும்.
ரெண்டு தொண்ணூறு. ம்
பாத்திக் மெட்டீரியல். இதில் வந்து ஒரு டிசைனுக்கு அஞ்சு ஆறு கலர் வருங்கக்கா.
ம்
டார்க் ப்ரௌனு, ராமர் பச்சை, மஸ்டர்ட் எல்லோ, அப்புறம் நேவி ப்ளூ, அப்புறம் வந்து மெரூனு, அதுக்கப்புறம் டார்க் மெரூன். ஒரு ஆறு கலர் வரும்.
ஓகே.
பிளாக் மட்டும் வராது இதில்.
ம்
பிளாக்கை தவிர எல்லா கலரும் வருங்க. ஒரு ஆறு கலர் வரும்.
இதெல்லாம் கொரியர் எப்படி?
இது ஒரு மூணு பீஸ் எடுத்தாலே முப்பது ரூபா தாங்க வரும். மூணு பீஸுக்கு முப்பது ரூபா வரும் கொரியர் சார்ஜ்.
ஆ ஓகே. ம் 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 ரெண்டு தொண்ணூறு இருக்கும்.
ஆமாம், ரெண்டு தொண்ணூறுக்கும் பாத்திக் மெட்டீரியல் தான்.
ம் ம்
பியூர் பாத்திக் மெட்டீரியல் காட்டன் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கும் போடுறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறது.
சாயம் போகுமா அது?
சாயம் ஃபஸ்ட் டைம் மட்டும் போங்க. பியூர் பாத்திக் நாளில், காட்டன் நாளில் வெயிலில் காய போகக்கூடாது, நனலில் காய போட்டுக்கணும்.
ம் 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 ம்
இதில் வந்து ஆறு டிசைன் இருக்கா. இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு மாடல் வரும்,
ம் ம் அந்த உள்ள இருக்கிற டிசைன் மட்டும் மாறுது.
இது ஒரு மாடல் வரும். டிசைன் மட்டும் மாறும்.
ஆ
ஆனால் அதே ஆறு ஆறு கலராக வருங்க. இந்த இது ஒரு டிசைன்,
ம்
இது மாங்காய் போட்ட மாதிரி இருக்கும், இது ஸ்டார் போட்ட மாதிரி இருக்கும்.
ம்
ஆறு டிசைன் ஆறு கலர் வரும்.
ம் இது ஒரு பீஸ் எவ்வளவு?
இரநூறுவா வருங்கக்கா.
இரநூறுவா. ம்
இது கொஞ்சம் புது கலராக இருக்குது. இது நல்ல வயலட் கலர் வருது.
ம்
இதில் வந்து பார்டர் வரும். அது நீங்கள் டாப்ஸும் தைச்சிக்கலாங்க. டாப் தைச்சி white pant white shawl, violet pant violet shawl போட்டுக்கலாம்.
ம் ம் ம்
இல்லை கவுனாவும் தைச்சிக்கலாம். உங்களுக்கு பாதி பாட் போட்டு இதில் ப்ளீட் வச்சு தைக்கிறாங்க.
ம் ம் ம்
இதில் ஒரு மூணு கலர், நாலு ஆறு கலர் இருக்குங்க.
காட்டன் தான்.
வயலட்டு, டார்க் ப்ரௌனு, இது நேவி ப்ளூ வித் ஒயிட்டு, இது மெரூன்,
ம்.
இந்த மாதிரி வரும். இது நல்லாயிருக்கும் மெட்டீரியல்.
இந்த சம்மருக்காகவே. ம்.
சம்மருக்கும் வர்றது தான்க்கா அது.
ம்.
இது ஒன் டைம் வர்றது தான்க்கா, திரும்ப ரீஸ்டாக் பண்ண முடியாது.
ம்.
இதெல்லாம் ஒன் டைம் வர்றது தான்.
ம். ம்.
நல்லாயிருக்கும் மெட்டீரியல் ஃபுல்லாக நல்லாயிருக்கும்.
நல்லா சாஃப்டாக இருக்கு.
ஆமாம்,
நல்லா ஹெவியாகவும் இருக்கு.
லைனிங் போட தேவை.
ம். ம்.
அப்போ அதை பார்த்து வந்து பாத்திக் மெட்டீரியல்க்கா. இது டை அண்ட் டேக்கா.
ம். ம்.
இப்பெல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கும், மல்டி கலராக இருக்கும் இப்பெல்லாம். இது நைட்டி, டாப்ஸு, கவுனு எல்லாம் தச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் மெட்டீரியல் நல்லா இருக்குங்க.
ம்.
ஆனால் முப்பத்தாறு இன்ச்சு, முப்பத்தாறு இன்ச்சில் இது மூணு மீட்டர் வரைக்கும் இருக்கும்.
முப்பத்தாறு இன்ச்.
இது மூணு மீட்டர் வரைக்கும் இருக்குங்க.
மூணு மீட்ரு வரைக்கும். ஆ, ஓகே.
இது விலை கம்மி, நூற்றி தொண்ணூறுரூவா. அதுக்கு இதுக்கும் பத்து ரூபா டிஃப்ரெண்ட்டுக்கா.
ம். ம்.
இது விலை கம்மி தான், பத்து ரூபா டிஃப்ரெண்ட், நூற்றி தொண்ணூறுரூவா வரும்.
ம்.
இதில் ஒரு ஆறு கலர் இருக்கா. இதில் ப்ளூ இருக்குது, அதில் டார்க் க்ரீன் இருக்குது, இது ப்ரௌனு, டார்க் ப்ரௌனு, இது எல்லோ, இது பேப்பர் கலரு, இல்லை பிங்க்குக்கா.
ம். ம்.
இது நல்லாயிருக்கும் டிசைன், நல்ல டிசைன்.
நூற்றி தொண்ணூறு ரூபா.
நூற்றி தொண்ணூறுரூவா வருங்க.
ம். மூணு பீஸ் எடுக்கும்போது இப்போ கொரியர்னா முப்பது ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
மூணு முப்பது ரூபா தாங்க வரும். மூணு பீஸ் எடுத்தாங்க முப்பது ரூபா தான் வரும்.
ம். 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 Okay.
Pure cotton, single colour tie and இதில் மல்டி கலர் டை அண்ட் டேக்கா.
ம். ம்.
இது மல்டி கலர் டை அண்ட். இது டாப்ஸு, கவுன்னு தச்சுக்கலாம், நைட்டியும் தச்சுக்கலாம்.
சூப்பராக இருக்கு. ம். ம். நைட்டின்னு வச்சுக்கலாம்.
கொஞ்சம் லூஸாக தச்சுக்கிறோங்க. பியூர் காட்டனால கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் மட்டும் சுருங்கும்.
ம். ம். இது எத்தனை இன்ச் வரும்? எத்தனை மீட்ரு?
இது ஒரு முப்பத்தாறு இன்ச்சில் ரெண்டு தொண்ணூறு தாங்க இருக்கும்.
ரெண்டு தொண்ணூறு. ம்.
தைக்கலாம் நல்லாயிருக்கும் காட்டன். டாப்ஸாக தச்சுக்கலாம், நைட்டியாக தச்சுக்கலாங்க.
ம். ம். இதோட ப்ரைஸ்?
இது நூற்றி தொண்ணூறுரூவா வருங்க.
நூற்றி தொண்ணூறு.
பியூர் காட்டன் உங்களுக்கு, பியூர் டை அண்ட் மெட்டீரியலா,
எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்கு.
கலர் கலராக இருக்கும். இது ஒரு ஆறு கலர் இருக்கு. அப்புறம் multi colour dye and dye.
ம். ரெண்டு தொண்ணூறு இருக்கும்.
ஆமாங்க, முடிஞ்சா
நூற்றி தொண்ணூறு ரூபாய்.
திக் தாங்க்கா.
ம். இது?
இப்போ பார்த்து சிங்கிள் டபுள் கலரு. இது நல்லா மூணு மீட்டர் இருக்குங்கக்கா.
ம்.
ரெண்டு தொண்ணூறு. ஏய் முதல்ல இருந்து வாருங்க.
ரெண்டு தொண்ணூறு. ம்.
இது புதுசாக இப்போ நியூ கலர், டிஃப்ரெண்ட் கலர் வந்திருக்கா பாத்திக்லேயே. இதில் ஒரு ஆறு கலர் இருக்குது.
ம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கலர் வந்திருக்கு. இது முப்பத்தாறு இன்ச்சில் ரெண்டு தொண்ணூறு தாங்க்கா.
ம்.
கொஞ்சம் ஹெவி பாத்திக்குது. மீட்ரு இரநூ பீஸே இரநூறுவா தான் வரும் உங்களுக்கு. இது நல்லாயிருக்கும் மல்டி கலர்.
ம்.
டிசைன் கொஞ்சம் புதுசாக புது மாடலில் போட்டிருக்கு.
இதோட ப்ரைஸ் இரநூறுவா.
இரநூறுவா தாங்க்கா. பியூர் காட்டன் அண்ணா.
ம். Black and white.
இது நல்லாயிருக்கும். நேவி ப்ளூ வித் ஒயிட்டுக்கா. ஆமாம், இது நேவி ப்ளூ.
நேவி ப்ளூவா? நானும் ப்ளூ பிளாக்னு நினச்சிட்டேன்.
பிளாக் வராது இதில் எப்பவுமே பாத்திக்கில்.
ஆ, okay okay. Navy blue.
Navy blue. இது ப்ரௌன்லேயே சாண்டல் கலர்.
துணி நல்லா சாஃப்டாக இருக்கும். ம்.
இது கொஞ்சம் பெரிய டிசைனாக இல்லை, இது புதுசாக வந்திருக்கு இப்போ.
நல்லா இருக்கு, நீட்டாக இருக்கு. இரநூறுபா, ரெண்டு தொண்ணூறு இருக்கும்.
இரநூறுவா தான். நீங்கள் டாப்ஸும் தைச்சிக்கலாம், நீங்கள் நைட்டியும் தைச்சிக்கலாம், கவுன் மாதிரி கூட தைச்சிக்கலாம்.
ம் ம்
மல்டி பர்பஸ் தான்.
ம்
தைச்சி போடுறவங்களுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு பேட்டர்ன், அது ஒரு பேட்டர்ன்.
ம்.
இது கொஞ்சம் பெரிய பேட்டர்ன் இப்போ கேட்குறாங்க.
ஆல் ஓவர் இந்தியாவும் ஷிப்பிங் பண்ணுறீங்க?
ஆமாம், சீக்கிரம் பண்ணுறாங்க.
ம்
ஒரு பீஸ் கூட அனுப்பலாங்க, கொரியரில் அனுப்பலாம்.
ம் ம்.
பீஸ்க்கு வந்து முப்பது ரூபா வரும். ஒரு பீஸ் கூட அனுப்பலாம்.
முப்பது ரூபா.
மினிமம் சார்ஜ் முப்பது ரூபா வரும்.
ம்.
நீங்கள் மூணு பீஸ் எடுத்தால் முப்பது ரூபா வரும். ஒரு கிலோங்கிற முப்பது ரூபா வந்துடும் மூணு பீஸ்க்கு.
ஆ.
இதுலேயும் ஆறு கலர் இருக்கா. ஒன்று பச்சை, ப்ளூ, ப்ரௌனு, வயலட்டு, ஒரு ரெட் கலர் ஒன்று வருங்க.
ம்
ஆறு கலர் வரும்.
ம்
பியூர் காட்டன் தான், கொஞ்சம் பெருசாக தைச்சிக்கிறோங்க, லூஸாக தைச்சிக்கணும்.
ம்
நைட்டி எப்பவுமே லூஸாக தைச்சி போட்டுக்கணும், நல்லது. இதான் இது ஒரு மாடலுங்க. இது ஒரு இங்கிலீஷ் கலராக இருக்கும்.
ம்.
இதுவும் டை அண்ட் டை பேட்டர்ன் தான்,
டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நைட்டிக்கு டாப்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும்.
ம் ம்
லைனிங் போட தேவையில்ல, டாப்ஸாக இருந்தாலும் சரி நைட்டியாக இருந்தாலும் சரி, நல்லா இருக்கும், ஹெவியாக இருக்கும்.
ம்
இது இரநூறுவா வருங்க்கா. முப்பத்தாறு இன்ச்சில் ரெண்டு தொண்ணூறு இருக்கும்.
ம்
அப்புறம் இங்கிலீஷ் கலராக இருக்கும், கொஞ்சம் யூனிக்காக இருக்கும், வித்தியாசமான மாடலாக இருக்கும். மார்பிள் பிரிண்ட்ல டை அண்ட் டை பாந்தினி ஸ்டைலுக்கு அது.
ம். சூப்பராக இருக்கு.
மார்பிள்லேயே உங்களுக்கு பாந்தினி. இப்பெல்லாம் கயிறில் கட்டி தான் பண்ணுறது, நல்லாயிருக்கும்.
ம் ம்
ரெண்டு பக்கம் நீட்டாக வரும். இதில் ஒரு ஆறு கலர் இருக்கா.
ம்
ரெண்டு பீஸ் எடுத்து நீங்கள் கவுனும் மேக்ஸி டாப்ஸும் பேண்ட்டும் தச்சுக்கலாங்க.
ம்.
ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்து பேண்ட்டாகவும் தைச்சிக்கலாம், டாப்பாகவும் தைச்சிக்கலாம், கவுனாகவும் தைச்சிக்கலாம், செட்டாகவும் போட்டுக்கலாம்.
செட்டாக போட்ட மாதிரி இருக்கும். ம்.
இதில் ஒரு ஆறு கலர் வரும். இது டார்க் பர்பிள் கலரு, இது டார்க்லேயே வைலட் கலரு, டார்க்லேயே பிங்க்கு, எல்லாம் நல்லாயிருக்கும் மெட்டீரியல்.
சூப்பராக இருக்கும். இரநூறுபா.
ஆமாம், இது சம்மருக்கு தாங்க வரும் இந்த கலெக்ஷன், ரெகுலராக வராது.
ம் ம் ம்
அதே மாதிரி ரீஸ்டாக்னா பண்ண மாட்டோம், ஒரே ஒன் டைம் வர்றது அடுத்தடுத்து. இந்த மாதிரி நல்லாயிருக்கும் நியூ கலெக்ஷன்.
ம் ம்.
இது நைட்டி ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க. பாப்பின் காட்டன்லேயே ஹெவியாக வரும்.
ஆ.
இந்த டாப்ஸு பேண்ட்டு ப்ளவுஸு கூட முதற்கொண்டு தச்சுக்கிறாங்க.
ம் ம்
நான் மூ ரெண்டு தொண்ணூறுக்கு முப்பத்தாறு இன்ச்சில்.
ம்.
இது நல்லா இருக்கும், மெட்டீரியல் நல்லா இருக்கும். டாப்ஸாக வந்து வச்சுக்கலாம், உங்களுக்கு பே நைட்டியாக வந்து வச்சுக்கலாம், ஃப்ராக் மாதிரி வந்து வச்சுக்கலாம்.
ம்.
இதில் ஒரு ஆறு கலர் வரைக்கும் இருக்கா. ப்ரௌனு, வயலட் கலரு, பிளாக்கு, இது ஒரு dark brown, dark green.
ம்.
Material நல்லாயிருக்கும். இது ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வருங்கக்கா.
ம்.
பாப்ளின்னு கொஞ்சம் ஹெவியாகவும் இருக்கும் மெட்டீரியலு.
ம்.
யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். டாப்ஸாக யூஸ் பண்ணலாம், லைனிங் தேவைப்படாது.
ம்.
நைட்டியாக வந்து வச்சுக்கலாம், கவுனாக வந்து வச்சுக்கலாம், லூஸாக தைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும் மெட்டீரியல்.
நூற்றி அறுபத்தஞ்சு தான்.
நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வரும்.
ம்.
டெய்லி வேர் பண்ணுறது தாங்க.
ம்.
இப்போ டார்க் ஷேடு பேட்டர்ன், இது நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் காட்டன்.
ம். ஃப்ளாரல் பேட்டர்ன் ஃபுல்லாக.
இதில் க்ரீனு, ஆமாம், இதில் green colour, violet colour, dark brown, இது ஒரு அஞ்சு கலர் வருங்க.
ம். ம்.
பிளாக்கு, இது ஒரு ஆறு கலர் வரைக்கும் இருக்குது.
இதோட ப்ரைஸ்லாம் one sixty five.
one sixty ஃபைவ்க்கா.
Okay.
Poplin cotton, காட்டன்லேயே நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்.
ம். ம்.
தச்சு பழகிறவங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், வெட்டுறதுக்கு கொள்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும்.
ஆ ஓகே. ம்.
இது பிரிண்டர்லேயே டை அண்ட் டேக்கா.
ம்.
இது மெட்டீரியல் நல்லாயிருக்கும். மாடல் டாப்பு கவுனு மேக்ஸிக்கு தச்சு போடலாம்.
ம்.
இது ரெண்டு கலராக எடுத்து மிக்ஸ் மேட்ச் பண்ணி தச்சுக்கிறாங்க.
ம். Okay okay.
Multi colour தச்சு போட்டுக்கலாம். Colour pink, mustard, ப்ளூ.
ம்.
அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனா கொரியர் போட்டு விட்ருவோங்க.
ஓகே.
ஒரு பீஸ் முதல் கொண்டு கொரியர் போடுவோம்.
ம். ம்.
மினிமம் கொரியர் சார்ஜ் முப்பது ரூபாக்கா.
ஓகே. எந்த ஊரில் இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
எந்த ஊர்ல இருந்தாலும் அனுப்பிடலாங்க.
ம்.
இதாங்க, இது ஒரு மாடல்க்கா, மஸ்டர்டு.
ம்.
இது டாப்ஸு டேம்பு மல்டி கலரில் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம்.
இது ஒரு மாடல்க்கா,
ம்.
க்ரீனு. இதுலேயே ஒரு ஆறு கலர் ஏழு கலர் வரைக்கும் இருக்கா.
ம்.
பிங்க்கு, டார்க் வயலட்டு, மஸ்டர்டு, இது ஒரு ராமர் பச்சை, இது ஒரு ப்ரௌனு, ரெட்டு, க்ரீனு, இது ஒரு பிளாக்.
ம். இதுவும் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் தான்.
ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க.
ம்.
Poplin pure Material cotton நல்லாயிருக்கும்.
okay. ம்.
தச்சு போட்டு போட நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
இது நல்ல மாடல். இது ஒரு ஸ்டைப்ஸ் மாடல்க்கா.
ம்.
இது சில கேட்டு வருவாங்க. இது பே இது டாப்பு பேண்ட்டு மல்டிபர்பஸ் ரெண்டு பீஸ் எடுத்து மாற்றி மாற்றி போட போட்டுக்குவாங்க.
ஓ.
அப்படி யூஸ் பண்ணிக்குவாங்க. இது ரெண்டு பீஸாக ஒரே கலராக போட்டுக்குவாங்க.
ம்.
பேண்ட்டு டாப் போட்டு பிளாக் கலர் சால் போட்டுக்கிறாங்க. நைட் பேண்ட் மாதிரி, நைட் ட்ரெஸ் மாதிரி, ஜென்ஸ் சட்டை மாதிரி கூட போட்டிருக்காங்க.
சூப்பர். ம். ம். ம்.
லாங் ஷர்ட் மாதிரி போட்டுக்கிறாங்க. இதில் ஒரு நாலு கலர் இருக்கா. க்ரீனு, ரெட்டு, வயலட்டு, மெரூனு, இந்த மாதிரி நாலு கலர் இருக்குது.
இதோட ப்ரைஸ் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் தான்.
அதே ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க.
ஓகே.
எல்லாமே ஒரே குவாலிட்டியாக, பிரிண்ட்டு தான் வேறு வேறுக்கா.
இப்போ இன்னைக்கு ஃபுல்லாக one sixty five, one ninety, two hundred.
மெட்டீரியல்லாம் ஒரே material. One sixty five அவ்வளோதாங்க வரும் மொத்தம்.
Okay. ம்.
வீட்டில் தச்சு பழகுறாங்களாக்கா, அவங்க ஃபுல்லாக தச்சு போட்டுக்கிறாங்க.
ம். ம். என்ன கிளாத்து?
இது பாப்ளின்லேயே காட்டன்க்கா.
ஆ.
சின்ன பசங்களுக்கு தச்சு போடுறது நல்லா போகுது.
ம்.
இது சாம்பிள் மாதிரி வாங்கியிருக்கோம்.
ம்.
அடுத்து தச்சு போட நல்லா போகும் உங்களுக்கு. இது சிங்கப்பூர் பக்கம் ஒரு கஸ்டமர் தச்சு விற்கிறாங்க. அவங்க தச்சது போக மிச்சம் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி
சூப்பராக இருக்கு துணி.
இது நல்லாயிருக்கும்.
இது மீட்ரு எவ்வளோ?
இது நூற்றி பத்து ரூபா இருக்கா.
நூற்றி பத்து.
பியூர் காட்டன் பாப்ளின் தான்.
ம்.
இது ரெகுலராக கிடைக்காதுக்கா, ஒன் டைம் வர்றது தான்.
ம்.
இல்லை சின்ன பசங்க பெரியவங்க தச்சு போடலாம், நல்லாயிருக்கும். இது டாப்ஸ் போட்டு இந்த மாதிரி green colour pant multi colour மாதிரி போட்டுக்கிறாங்க. இது பேண்ட்டு, இது டாப்பு, அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஆ ஓகே. ம்
இப்படி இருக்காங்க. இது டாப்ஸ் போட்டிருக்கு. இது ஹேண்ட்லூம் காட்டன்லேயே பேண்ட்டுக்கும் கொடுக்குறோம்.
ம் ம்
இப்படியும் போடலாம், நல்லாயிருக்கும் மெட்டீரியல் தச்சு போடும்போது.
சூப்பராக இருக்கு. ம்
இவ்வளோ பியூர் காட்டனுக்கா, இது சம்மருக்குன்னு வர்றது தான்.
ம்
இது டாப்ஸு இந்த மாதிரி பிளெயின் கலர் ஹேண்ட்லூம் காட்டன்லேயே இருக்குது. பேண்ட்டுக்குன்னு வர்றது தான். இது பேண்ட்டு டாப்பு அந்த மாதிரி தச்சு போட்டுக்கலாம்.
ம்
இது க்ரீன் இல்லைன்னா ரயான் காட்டன் ரெண்டுல ஏதாவது ஒன்று கொடுத்துருவாங்க.
ஆ
இந்த இது நல்லா தச்சு போடும்போது நல்லா இருக்கும்.
ஆ
இது பேண்ட்டு, இது டாப்புக்கா, இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம்
இது பேண்ட்டு, இது டாப்பு. இந்த மாதிரி காட்டன்னால உங்களுக்கு லைனிங் போட தேவையில்லக்கா, உங்களுக்கு திக்காகவும் இருக்கும் மெட்டீரியல்.
ம் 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 இந்த பேண்ட்டெல்லாம் எவ்வளோ மீட்ரு?
கொஞ்சம் லூஸாக மட்டும் தச்சு போட்டுக்கிறோம். இது மீட்ரு எண்பது ரூபா தான்க்கா.
எண்பது ரூபா. ம்
இது பலாசா பேண்ட் மாதிரி தச்சு போட்டுக்கிறாங்க, ஸ்ட்ரைட் பேண்ட் போட்டுக்கிறாங்க, நல்லாயிருக்கும் தச்சு போடுறது.
ம் ஆ எஸ் எஸ். ஆ.